அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமலையான் கலியுக வரதன், பக்தர்களின் துன்பம் தீர்க்கும் தெய்வம் என்று அனைவராலும் மிகவும் வனபக்தியுடன் வழங்கப்படும் திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட கருணை கடவுளாக திகழ்கிறார். வேங் என்றால் பாவம், கடா என்றால் தீர்த்து வைக்கும் சக்தியுள்ளது என பொருள். ஆதலால் திருப்பதிக்கு வெங்கடாஜலம் என்ற பெயர் இருக்கிறது. வேங்கடத்தின் கடவுளாகிய சீனிவாசனுக்கு வெங்கடேஸ்வரர் என மாபெரும் சக்தி பெயர்கள் இருக்கின்றன. தமிழ் மாதங்களின் ஆறாவது மாதமாக கன்னி மாதமான புரட்டாசி மாதம் வருகிறது. இதற்கு கன்னிராசிக்குரிய மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது. அன்று நோன்பு இருந்து உபவாசம் இருப்பது வழக்கத்தில் இருக்கிறது. அதிலும் புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை மாபெரும் சக்தி வாய்ந்தது. உப என்றால் சமீபம் என்று பொருள், வாசம் என்றால் வசிப்பது என்று பொருள் இருக்கிறது. இறைவனுக்கு சமீபமாக செல்ல நாம் நோன்பு நோங்குகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தை அடுத்து வரும் இந்த நாட்கள் தான் மாபெரும் சிறப்பாகும். இந்த சமயத்தில் புரட்டாசி அமாவாசையானது மாபெரும் சிறப்பு மிக்கதாகவே விளங்குகிறது. கருணை கடவுளை சனிக்கிழமையில் காக்கும் கடவுளாகிய திருமலை ஏழுமலையானை வேண்டி விரதம் இருப்பதனால் சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்து மூதாதையர்கள் பித்ருக்கள் சாபங்களிலிருந்தும் விடுபட பெருமாள் அனுகிரகம் செய்கிறார்கள். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் திருப்பதி ஏழுமலையானுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கிறது. தசாவதாரங்களில் எந்த அவதாரத்திலும் சேராதது ஸ்ரீ வெங்கடாஜல அவதாரமாகும். பக்தர்கள் நலனுக்காக அவர் திருமலையில் எழுந்தருளி இறங்குகிறார். ஏழுமலையான் சீனிவாசன் என்ற பேரில் பூமிக்கு வந்த கதை மாபெரும் தெய்வாம்சம் கொண்டது. ஒரு முறை முனிவர்கள் எல்லோரும் கூடி கங்கை நதிக்கரையில் யாகம் ஒன்றை நடத்த திட்டமிட்டார்கள். அப்போது அங்கே நாரதர் தோன்றினார். மும்மூர்த்திகளில் யார் பெரியவர் என அவருக்கு ஒரு ஐயப்பாடு தோன்றியது. யாருக்கு அவிர்ப்பாகம் கொடுப்பீர்கள் என கேட்டார்கள். இது முனிவர்கள் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அவர்கள் பிருகு முனிவரிடம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும்படி கேட்டுக்கொண்டார்கள். பிருகு முனிவர் மும்மூர்த்திகளை தேடிச் சென்றார். முதலில் பிரம்மாவிடம் சென்றார். அங்கு பிரம்மா வேதத்தை ஓதி கொண்டிருந்தார். இன்னொரு வாயினால் நாராயண நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தார். பின்னர் பிருகு முனிவர் அவரை கவனிக்கவில்லை. அடுத்ததாக கைலாசத்துக்கு சிவனை காண சென்றார் பிருகு முனிவர். அங்கு சிவன் தியானத்தில் இருந்தார். பிருகு முனிவரை கவனிக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவே முனிவர் வைகுண்டத்தை நோக்கி சென்றார். அங்கு மகாவிஷ்ணு திருமகளுடன் இருந்தார்.
பிருகு முனிவரை வரவேற்கவில்லை. அதனால் ஆத்திரமடைந்த பிருகு முனிவர் விஷ்ணுவின் மார்பு மீது தன் காலால் உதைத்து விட்டார். விஷ்ணு கோபப்படவில்லை. கண்டு மகாலட்சுமி தேவியானவள் வாசம் செய்யும் பரமுல் விஷ்ணு பெருமானின் நெஞ்சு பகுதியில் அவர் உதைத்ததற்கு திருமகளுக்கு மாபெரும் கோபம் வந்தது. எனினும் அவர் ஆத்திரம் அடையவில்லை. அதனால் ஆத்திரமடைந்த பிறகு முனிவர் விஷ்ணுவின் மார்பு மீது தன் காலால் உதைத்து விட்டார். விஷ்ணு கோபப்படவில்லை. மாறாக வாஞ்சையுடன் பிறகு முனிவரின் காலை, அதாவது அவருடைய காலை வருடி காலை அமுக்கினார். பிறகு முனிவரின் செயலால் ஆத்திரமடைந்த திருமகள் திருமாலின் செய்கையால் மேலும் ஆவேசமடைந்து அவரை பிரிந்து வைகுண்டத்தை விட்டு பூலோகம் வந்து விட்டார்கள். அங்கு கொல்வராழவர் என்னும் ஊரில் தங்கினார். திருமகளை விட்டு பிரிந்து இருக்க முடியாத மகாவிஷ்ணுவும் வைகுண்டத்தை விட்டு கீழே இறங்கி சேஷாசலத்தை, அதாவது திருமலை தன் இருப்பிடமாக தேர்ந்தெடுத்து கொண்டார். இது விஸ்வாத்திர மகாமியத்தில் உள்ள கதையாகும். திருப்பதி ஏழுமலையானுக்கு பிரம்மா முன்னின்று 10 நாட்கள் உற்சவம் நடத்தினார். இது பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்பட்டது. மகாவிஷ்ணு முதல் பக்தனாக இருப்பவர் கருட பகவான் என புராணங்கள் தெரிவிக்கின்றன. மகாவிஷ்ணு கருடன் தனது வாகனமாக தேர்ந்தெடுத்ததால் பிரம்மோற்சவத்தின் போது மற்ற வாகனங்களை விட கருட வாகனத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. கருட சேவையின் போது தமிழ்நாட்டின் ஸ்ரீவில்லிபுதூரில் இருந்து வரும் துளசி மாலை மூலவருக்கு ஏழுமலை, அதாவது ஏழுமலையான் அணிவிக்கப்படுகிறது. இந்த மாலையுடன் மூல விக்கிரகமூர்த்தி அணிந்து இருக்கும் தங்கச்சங்கிலி, மரக்கண்டி, லட்சுமி ஹாமம் போன்ற நகைகளை கருட சேவையின் போது மட்டும் உற்சவமூர்த்தியான மலையப்ப சுவாமிக்கு அணிவித்து அலங்கிப்பர். இந்த நகைகள் அணிந்து வரும் மலையப்ப சுவாமி தரிசனம் செய்து கண்கொள்ளா காட்சியாகும். ஏழுமலையானையும் கருடனையும் ஒரு சேர வணங்குவதாக நினைத்து கருட சேவையை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலையில் கூடுவார்கள். ஏழுமலையான் முன்பு பக்தர்கள் நேரில் பேசிக்கொண்டு இருந்தாராம். கலியுக பாவங்களை அதிகரிக்க தொடங்கியது. ஆதலால் நீங்கள் இந்த ஏழுமலையானை இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுப்பார். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் முதலில் வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட வேண்டும். பின்னர் அலமேலு மங்கையுடன் கூடிய வெங்கடேச பெருமாள் படத்தை அலங்கரித்து விட வேண்டும். இரு பக்கங்களும் 5 முக குத்துவிளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜைக்குரியவற்றை சேகரித்து வைத்து ராகுகாலம் யமகண்டம் நேரம் இல்லாமல் நல்ல நேரத்தில் மாவிளக்கு பூஜையை செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கல், எள் சாதத்தை வடை நிவேதனமாக படைக்கலாம். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்று மாவிளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். அரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை கலந்து மாவில் ஒரு பகுதி இளநீர் விட்டு புசைந்து தீபம் போல் செய்து மீதி மாவை குவித்து அதன் மேல் பஞ்சினால் பூ போத்தி செய்து அதை தீபத்தில் வைத்து சுத்தமான நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். அதன் பிறகு பூஜைகள் செய்து ஆர்த்தி காட்ட வேண்டும். பூஜை முடிந்ததும் தேங்காய் துருவி மாவுடன் அதனை கலந்து அதனை அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்க வேண்டும். துளசி தண்ணீர், புளி சாதம் மற்றும் எலுமிச்சை சாதம் வைத்து பரமுள் ஏழுமலையான வழிபடுவதும் துளசி தாமரை மற்ற குளமத்தால் அர்ச்சித்ததும் விசேஷம். இந்த புரட்டாசி 2ஆம் சனிக்கிழமை விரதத்தை மேற்கொண்டால் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், செல்வம் செழிக்கும், துன்பங்கள் விலகும். எந்த விதமான, அதாவது எந்த விரதமாக இருந்தாலும் பகலில் தூங்கக்கூடாது, வெற்றிலை பாக்கு போடக்கூடாது, மது மாமிசத்தை விலக்கி பாவம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அனைத்து உயிர்களிடத்தும் கருணை உள்ளவர்களாக திகழ வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.